Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக. இது ஒன் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எழுபத்தி மூணாவது நாள் எழுபத்தி நாலாவது எபிசோட். முக்கியமாக வந்து Santra வந்து ரொம்ப கேவலமாக ஒரு விஷயம் நடந்துக்கிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் பேச போகிறோம். முக்கியமாக சாண்ட்ராவோட வீடு இது கிடையாது. அதை சொல்கிறதுக்கு ஒரு டோன் ஆஃப் வாய்ஸ் இது எல்லாமே இருக்குது. அது என்ன அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். Santra வெளியில் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த கதவுக்கிட்டே அழுதுட்டு இருக்காங்க. கட்டம் போட்ட சட்டையை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணப்படும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கட்டம் போட்ட சட்டையை பற்றி யாருமே இது வரையிலும் அந்த வீட்டில் பேசலை. ஓகேவா? இன்னமும் அந்த கட்டம் போட்ட சட்டையை பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு இண்டிவிஜுவலுடைய ஒரு விஷயம். அதில் எந்த ஒரு தலையீடும் கிடையாது. அது அவங்க தாராளமாக செய்யலாம். அதை பேசுகிறாங்க பேசலைன்றதெல்லாம் வேற. ஆனால் வெளியில் அது எப்படி போகும், அதற்கான விமர்சனங்கள் என்னன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை விடுங்க. நான் சொல்ல வர வேண்டியது என்னன்னா, நீங்கள் வீட்டில் வந்து படுக்கிறீங்க. அந்த வீட்டில் தலை ரூமில் யார் சபரி அண்டு அரோரா இவங்க வந்து ஜாலியாக வந்து பேசி சிரிச்சுட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் சத்தம் அதிகமாக போச்சுன்னே வச்சுக்கோங்களேன். இங்கே தூங்கணும்னு அவசியம் இல்லை, இங்கே தூங்கணும்ல, மனுஷன் தானே, நீங்களாம் மனுஷன் தானே, மணி பதினொன்னா இது இல்லை, இந்த மாதிரி வந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க, தூங்கணும் மனுஷன் இப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாலே அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாரி Santra அப்படின்றத அரோரா சென்சிலரும் சொல்லுவாங்க, சபரியும் சொல்லுவாங்க. இதே டோனை நீங்கள் பார்வதி கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் டார் டாராக கிழிக்கப்பட்டிருப்பீங்க. அதுதான் நடந்திருக்கும். ஓகேவா? ஆனால் நீங்கள் எங்கே குரலை உயர்த்தணும் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் நீங்கள், ஏன்னா சபரியும் சரி ச அரோராவும் சரி ரெண்டுமே ஒரு மாதிரி சாஃப்ட் நேச்சரான ஆளுங்க. அதாவது ஒரு ஆணியை வந்து வேணும்னே நான் போட்டால் கூட எதிரியானவன் வந்து நடக்கும்போது அவன் குத்திக்குமேன்னும் போது நானே உண்மையை சொல்கிற ஒரு ஆள் அப்படின்றத சாண்ட்ராவுடைய பேச்சுலேருந்து நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கூட வந்து காலையில் Santra வந்து நான் வந்து சாரி கண்டிப்பாக கேட்கணும். காரணம்னா என்னால் ஒருத்தவங்க வெளியில் வந்து படுத்திருந்தாங்க, அதனால நான் வந்து கேட்கணும். சரி, சினாரியோ சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, நைட் இந்த மாதிரி வந்து ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு இருக்கும்போது அந்த சத்தம் சத்தத்தின் காரணமாக Santra வந்து வெளியே போயிட்டாங்க. இதில் வந்து சபரியிலேருந்து அரோராவிலேருந்து தலை வினோத்துலேருந்து எல்லாரும் போய் சமாதானப்படுத்தி நான் வரமாட்டேன்னு சொல்லி அவங்க கொசுவிலே அவங்க படுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, சாரி கேட்க போகிறவங்களையும் வந்து நீங்கள் என்ன வேணும்னே தான் நீங்கள் பேசி வெளியே அனுப்பிச்சிங்க அப்படின்றது தான் அங்கே மேட்ரு. ஆக்சுவலி இது உங்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து இந்த உரிமைகள்லாம் எடுத்துக்கலாம். அறிவு கெட்ட நாய்ங்களா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களாடா, நான் தூங்குவானா அப்படின்னு உங்கள் வீட்டில் பசங்களை இல்லை உங்கள் உறவுக்காரர்கள் நீங்கள் யாருனாலும் சொல்லலாம். நீங்கள் இதையே கூட இந்த பிக் பாஸ் வீட்டில் தாராளமாக சொல்லலாம். ஒரு மனுஷன் இங்கே படுத்துட்டு இருக்கா, நீங்கள் மாதிரி கெக்க பிக்கன்னு பண்ணிட்டு இருக்கீங்க, தூங்க வேணாம், நாளை காலையில் எழுந்து வேலை செய்ய வேணாம் அப்படின்னாலும் அதற்கான விஷயமும் இருக்கும். ஏன்னா இந்த சீனில் என்னன்னா, சபரியும் சரி அரோராவும் சரி அவங்க அந்த பெட்ஷீட் இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்கன்னு டக்குன்னு போய் சபரி போய் பெட்ல விழுவார், பயந்து போய். அரோராவும் அது மாதிரி போய் விழுவாங்க. அதே மாதிரி அவங்க வெளியே போயிட்டாங்க, குளிர்ல இருக்காங்க. ஏன்னா நீங்க குளிர்ல நீங்க பார்வதி கூட உட்காந்துட்டு நீங்க ஒரு கதையை ஒன்று பேசிட்டு இருக்கீங்க, ஒரு கதையை ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. காரணம், இன்னைக்கு எல்லா ப்ரோமோவிலும் நீங்க தான் வரீங்க. அதாவது நீங்க வந்து அங்க உக்காந்துக்கிட்டு என்ன எல்லாரையும் உங்ககிட்ட வந்து சாரி கேட்க வைக்கிறீங்க. ஏன் ஆனானப்பட்ட கனியே வந்து தனியா ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களேன்றதுக்காக போய் சாரி கேட்டு வராங்க. இதெல்லாம் என்னன்னா இந்த மனிதர்கள் மாறலாகவும் ஓரளவுக்கு அந்த கன்சிடரேஷன் இருக்கிறதுனால நீங்க தப்பிச்சுட்டீங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க ஏன் இவ்வளோ ஒரு டாம்பிகமாகவும் மற்றவங்களாம் வந்து ஏன் அவங்க எதிர்த்தே நிறைய விஷயங்களை கேள்வி கேட்காம இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் விஜய் சேதுபதி தான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏனென்றால் சீசன் செவன்ல இதே மாதிரி மாயா வந்து பண்ணுவாங்க. அப்பயும் எல்லாரும் மாயா கிட்ட பயந்தது காரணம் அவங்க ஏற்கனவே வந்து விக்ரம் படத்துல வந்து கமல் கூட நடிச்சிட்டாங்கன்ற ஒரே காரணம் தான். புரியுதுங்களா? ஸோ இவ்வளோ ஒரு டாம்பிகமாகவும் இவ்வளோ ஒரு மாரல் எத்திக்ஸ் எதுவுமே இல்லாம வேணும்னே அழுதுன்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணி அந்த வீட்டையே வந்து உண்மையிலே அது பிக் பாஸ் விட ஏழு விடானே தெரியல, அந்த மாதிரி அது இருக்கு. ஆனால் இத்தனை பேர் வந்து உங்களுக்கு சாரி கேட்கும்போது பச்சை பொய் வாயை திறந்தாலே பொய். நேற்று வந்து கானா வினோத் போய் ரொம்ப நல்லதுக்கு பேசுவார் ஆக்சுவலா. ஏங்க உங்களுக்கு என்ன ஏங்க ப பயப்படுறீங்க? ஒன் டு ஒன்னு நீங்க தான் தைரியமா, நீங்க தான் தைரியமான பொண்ணாச்சு. ஒன் டு ஒன்னு நீங்க திவ்யா கிட்ட பேச வேண்டியதானேன்னு அவரு. அதே என்னன்னா நீ வந்து பயந்து ஓடி ஒளியிற, நீ நீ ஒரு பயந்தாங்கோலி அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு கதையை மாத்துறாங்க. என் ரெண்டு பிள்ளைங்க மேல சத்தியமான்னு சொல்றாங்க. ஏங்க இந்த சீன்லாம் இங்க வெளியே போட்டு அழகா இப்போ இந்த ஃப்ரீ டாஸ்க் வந்து குழந்தைங்களை எப்படி ரெடி பண்ணிட்டு வரணும்னு போய் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நேற்று குட்டி பிசாச சாங்க்கு ஆடினீங்க. நேற்று வீடியோல கூட நம்ம பாராட்டணும், ரொம்ப அழகா ஆடினாங்க. உண்மையிலே அந்த குத்து சாங்குக்கு அவ்வளோ பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக பண்ணாங்க. சரி, பாரு வந்து தடிக்கடிச்சு விழுந்ததுக்கெல்லாம் வந்து ஒரு கதையை வளர்த்துறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தா அதுக்கு நீ அதை விட வேற லெவல்ல வேற லெவல்ல வந்து நீங்க வந்து இந்த வேலையை பண்ணிட்டீங்க. அதே மாதிரி வேலையை எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க, பீரியட்ஸ் போய் உட்காந்துறீங்க. ஆனா மறுநாள் வந்து அதே நேரத்துல குத்து சாங் வந்தா மட்டும் வந்துடுறீங்க, சமைக்க முடியல, மற்ற விஷயத்தெல்லாம் மல்ல மாட்டோம், ஆனா ஆடுறது மட்டும் ஆடிட்டு இருக்கீங்க. இதை எல்லாருமே முக்கியமா லேடிஸ் அட்ரஸ் பண்றாங்க. நீங்க என்ன ட்ரெஸ் போடுறீங்க எல்லாமே வந்து அவங்க லேடிஸும் அதை வந்து பொருத்தி பார்த்து அதை வந்து சமூக வலைதளங்களும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் விடுங்க, that's your personal, it's ஒரு கேம்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஒன்று நடந்தது, நீங்கள் ஒரு பக்கம் ஒரு கேம் ஆடுறீங்க, உங்கள் மேலே ஒரு பரிதாபம் வரணும், உங்களை சுற்றி எல்லாமே நடக்கணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்றது புரியுது, கிளியர் அவுட், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் மனிதாபிமானம்னு ஒன்று இருக்குல்ல, ரெண்டு individuals, they are not kid anymore, right? They are individuals, they are adult. அந்த வீடு என்பது தூங்குறதுக்கு வரல. என்னத்துக்கு வந்து ஒரு டாஸ்க் வச்சுட்டு மூணு மணி நேரம் மூணு நாள் நாலு நாளாக தூங்காமலாம் உட்காந்துருக்கானுங்க இந்த வீட்டில். தூங்குறதுக்கு உங்களுக்கு சொஃபிஸ்டிகேட்டாக நீங்கள் தாராளமாக வெளியே போகலாம். அந்த வீடு சண்டைகளும் சச்சரவுகளும் உருவாகிறதுக்காக தான் அந்த வீடு அவ்வளோ செட்டு போட்டு வச்சிருக்காங்க. அது அதை விட இன்னொன்று என்னன்னா, அவங்க யாரும் வந்து குழந்தைங்க கிடையாது. பதினோரு மணிக்கெல்லாம் தூங்கணும், காலைல அஞ்சு மணிக்கு, அது ஹாஸ்டலும் கிடையாது. ஓகே, அதில் அவங்களுக்குள்ள ஆயிரம் விஷயங்களை பேசிக்குவாங்க, ஆயிரம் விஷயம் பண்ணிக்குவாங்க. அது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் சொல்லலாம், பாருப்பா ரெண்டு பேர் இந்த மாதிரி நைய நய நயன்னு பேசிட்டு தான் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தூங்கலாம். இல்லை லிவிங் ரூமில் போய் தூங்கலாம். நீங்கள் வேணும்னே எடுத்துட்டு போய் வெளியில பேசி, ஏன்னா இந்த ரெண்டு பேரும் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களால் ஈஸியாக ஆட்களை எடை போட முடியும். அமித் அப்படிதான் வந்து மண்டையை கழுவி உட்கார வச்சிருக்கீங்க.
அமித்தை பத்தி ஒரு தனியாக ஒரு வீடியோவே போடணும். அவர் வந்து உண்மையிலே சொல்றேன், வளர்ந்த குழந்தைன்னு நம்ம நினைச்சோம்ல, இல்லவே இல்லை, அது ஒரு பெரிய மக்கு. அப்படிப்பட்ட ஒரு மக்கை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு கானா வினோத் மாதிரி ஒரு ஆள் வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு வந்து, ஏங்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்ட்டு கனி விஷயத்தை சால்வ் பண்றாரு. அவங்க தான் வந்து அதை பேசணும் அவசியமே இல்லையேன்னு ஒரு சொல்றாருங்க இவரு. ஐயோ ஐயோ, இந்த சீசனு ஏன் இப்படி போகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. சரி, நீங்க வெளியே போய் படுத்ததுக்கு ஒரே ஒரு விஷயம், அவங்க பேசுனாங்க அப்படின்றது கரெக்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி சொன்னீங்கன்னா அவங்க சாரி கேட்க போறாங்க, முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து வெளியில வந்து கில்ட்டா ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காக இதை ஒரு கதையா எடுத்துட்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு வந்து வேற எதுவும் செய்யறதுக்கு உங்களுக்கு புரியல, உங்களுக்கு தெரியல. பாரு என்ன மாதிரி நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அதே மாதிரி நிலைப்பாடு தான் நீங்களும் எடுக்கிறீங்க. நீங்க ரொம்ப திறமையானவங்க, ஒரு விஷயத்தை வந்து உள்நோக்கி ஆராய்ந்து நீங்க வந்து செயல்படுவீங்க அப்படின்னலாம் இந்த ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்துல ஃபர்ஸ்ட் வாரம் இருந்ததுல நீங்க கூட கால் மேல கால் போட்டு உங்க பிபி டீம் கூட உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் வீடியோ எல்லாம் போட்டாங்க. அந்த டைம்ல நிச்சயமா நான் பிலீவ் பண்ணேன் பிலீவ் பண்ணேன் ரொம்ப ரொம்ப திறமையான ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. உண்மையிலே அடிச்சு நகர்த்துவாங்க. சீரியஸா சொல்றேன், நேற்று அந்த டான்ஸ் ஆடினப்ப அந்த டான்ஸ் உண்மையே அவ்வளோ கியூட்டா இருந்தது. அந்த குட்டி பிசாசு இருக்காங்க ஆனது, ஏமா இவ்வளோ விஷயத்த வச்சுக்கிட்டு ஏமா இப்படி வந்து நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்றது தான் தோணுச்சு. அதனாலதான் சொல்றேன், இது உங்க வீடு இல்லை. அந்த வீடு நிறைய கான்ஃப்ளிக்ட் உருவாகிற பேசக்கூடிய விஷயங்களை அது உள்வாங்கிறதுக்கு தான் அந்த வீடு, அதுக்கு தான் அந்த வீடு. அப்ப ஆதிரை சொல்றாங்க, நான் வந்து இன்னும் ஒரு வாரத்துல நான் கிளம்பிடுவேனா என்னன்னு எனக்கு தெரியல, நான் வந்து ஃபன் பண்ணணும், இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு வந்து மெமர மெமரபிளான ஒரு விஷயம். இங்க வந்துகிட்டு சீக்கு பிடிச்ச கோழி மாதிரி எப்ப பார்த்தாலும் வந்து அழுதுகிட்டு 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 சோங்கி சோங்கி ஒரு மாரமா ஒரு ஓரமா போய் நின்றுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சி, நடந்துருது தப்பு. நான் திரும்பவும் சொல்றேன், they are not அட they are not kid anymore, adult அவங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய சந்தோஷத்தை நீங்க கெடுக்கிறதுக்கு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க கேட்க போறாங்க. இத்தனைக்கும் உங்க மேல ஒரு மரியாதையும் பயமும் இருந்துதான் சபரி போய் பெட்ல விழுவார். இவங்க என்ன பண்ணுவாங்க, அரோரா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களும் போய் சாரி கேட்பாங்க, அவங்களும் போய் மறைஞ்சுக்குவாங்க. அதன் பிறகு மனசு பொறுக்க முடியாம தான் வராங்க. அது மட்டும் கிடையாது, கனி வந்து நீங்க மூஞ்சி பார்த்தே பேசலைன்னாலும் கூட நீங்க தனியா அழுதுட்டு இருக்கீங்கன்னும் போது காலையிலே வந்து பேசி உங்ககிட்ட வந்து ம மன்னிப்பு அவங்களும் மன்னிப்பு கேட்கறாங்க. அதையும் நீங்க வந்து பண்ணாம நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இருக்கு, உங்களை எல்லாருமே கன்சிடர். ஆனா எஃப்ஜே சரியா பேசினா அதை தனியா இன்னொரு வீடியோ போடுறேன். அதுக்கு ஒரே காரணம் நீங்க விஜய் சேதுபதி அவர்களுடைய நண்பருடைய மனைவின்ற ஒரே காரணம் தான். இதுதான் சீசன் செவன்ல நடந்துச்சு. சீசன் செவன்ல மாயா அவ்வளோ டாம்பிகமா சுத்துறதுக்கு மிக முக்கிய காரணம் கமல் அவர்களோட வந்து அவங்க வந்து விக்ரம் படம் பண்ணிட்டு வந்தாங்கன்னும் போது எல்லாருமே அவங்க கிட்ட போகவே பயந்தாங்க. அதே தான் இப்பயும் நடக்குது, அதுதான் இந்த வாரம் நடக்குது. அவங்க நினைச்ச மாதிரி ப்ரோமோல வந்துட்டாங்க, எல்லாருமே வாசலுக்கு, அதாவது அந்த கதவு திறக்கிற கதவு கிட்ட எல்லாரும் வந்து பேச வைக்கிறாங்க, சாரி கேட்கற வைக்கிறாங்க, கில்ட்டை ஏத்திட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவங்க எல்லாம் எத்திக்கலாவும் மாறலாம் விளையாடுறவங்க. நீங்க இதே விஷயத்தை நீங்க பாருக்கிட்ட பேசி பாருங்க முதல் நாள் நைட்டு, அவங்க என்ன மாதிரி பதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு தெரியும். அதுதான் மேட்ரு. ஸோ இருக்கிற விஷயத்த சொல்லிட்டேன். இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னோக்கில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் பேர் ஒரு சொல்லுங்க, நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் Jackie Sekar. வணக்கம்.